Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth science important question answer பார்க்கலாம். நரம்பு மண்டலம் என்பது எதனால் ஆனது? ஆன்சர் வந்து நரம்பு திசுக்கள். நரம்பு மண்டலத்தினுடைய அடிப்படை அலகு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூரான்கள். மனித உடலினுடைய மிக நீளமான செல் எது? ஆன்சர் வந்து நரம்பு செல். நரம்பு செல் எவ்வா எவ்வளவு நீளமுடையது? ஆன்சர் வந்து நூறு மைக்ரோமீட்டர். நரம்பு மண்டலத்தினுடைய துணை செல்களாக செயல்படுபவை எவை? ஆன்சர் வந்து நியூராகிலியா. செல் உடலம் அல்லது பெரிகேரியோன் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து சைட்டான். சைட்டான் மைய உட்கருவில் சைட்டோபிளாசம் நிரம்பியுள்ள பகுதி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து நியூரோபிளாசம். நியூரான்கள் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து மூணு. நரம்பு தூண்டல்களை சைட்டானை நோக்கி கடத்தும் பகுதி எது? ஆன்சர் வந்து டென்ட்ரைட்டுகள். நரம்பு மண்டலத்தில் ஆக்சானின் மேற்புறம் போர்த்தப்பட்டுள்ள உறையின் பெயர் என்ன? ஆன்சர் வந்து மையலின் உறை. பின் வருவனவற்றில் ஒரு முனை நியூரான்கள் எதில் காணப்படுகிறது? ஆன்சர் வந்து கருவின் ஆரம்ப நிலை. எந்த பகுதியில் வெளிப்படுத்தப்படும் வேதிப்பொருள் மூலமாக ஒரு நியூரான்லிருந்து தகவல்கள் மற்றொரு நியூரானுக்கு கடத்தப்படுகிறது? ஆன்சர் வந்து சினாப்டிக் குமிழ். பின் வருவனவற்றில் இருமுனை நியூரான்கள் காணப்படும் உறுப்பு எது? ஆன்சர் வந்து நாசி துளையில் இருக்க ஆல் ஃபேக்டரி. பின் வருவனவற்றில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து மையலின் உறையுடன் கூடிய நரம்பு செல்கள். மூளையினுடைய டேஷ் நிறப்பகுதி மையலின் உறையுடன் கூடிய நரம்பு செல்களை கொண்டது. ஆன்சர் வந்து வெண்மை நிறப்பகுதி. பின் வருவனவற்றில் பலமுறை நியூரான்கள் காணப்படும் உறுப்பு எது? ஆன்சர் வந்து பெருமூளை புறணி. மூளையினுடைய எந்த நிறப்பகுதி மையலின் உறையற்ற நரம்பு செல்களை கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து சாம்பல். ஒவ்வொரு நியூரானும் ஆயிரம் நரம்பு தூண்டல்களை ஒரு வினாடி நேரத்தில் கடத்தக்கூடியவை ஆகும். மனித நரம்பு மண்டலமானது எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து மூன்று. பின் வருவனவற்றில் பொருந்தாதது எது? ஆன்சர் வந்து நரம்புணர்வு கடத்திகள். மூளை மற்றும் தண்டு வடத்திலிருந்து உடலின் பிற பகுதிகளை இணைக்கும் நரம்புகளை உள்ளடக்கியது எது? ஆன்சர் வந்து புற அமைவு நரம்பு மண்டலம். மூளை மற்றும் தண்டு வடத்தை உள்ளடக்கிய நரம்பு மண்டலம் எது? ஆன்சர் வந்து மைய நரம்பு மண்டலம். மூளையை அடிபடாமல் பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் உறை எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். மெனிஞ்சைடிஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை உறைகளில் ஏற்படும் வீக்கம். பரிவு நரம்புகளையும் எதிர்பரிவு நரம்புகளையும் கொண்ட நரம்பு மண்டலம் எது? தானியங்கு நரம்பு மண்டலம். சிந்தித்தல், நுண்ணறிவு, விழிப்புணர்வு நிலை, நினைவுத்திறன், மன உறுதி ஆகியவற்றுக்கு காரணமாவது எது? ஆன்சர் வந்து பெருமூளை. உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் முக்கியமான கடத்து மையமாக செயல்படுவது எது? ஆன்சர் வந்து தலாமஸ். பார்வை மற்றும் கேட்டலின் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துவது எது? ஆன்சர் வந்து நடுமூளை. பின் மூளையினுடைய பகுதி எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது எது? ஆன்சர் வந்து ஹைப்போதலாமஸ். மனித மூளையில் கொழுப்பாலான பகுதி எவ்வளவு? ஆன்சர் வந்து அறுபது சதவிகிதம். ஃபான்ஸ் என்னும் லத்தீன் மொழி சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். ஆன்சர் வந்து இணைப்பு. சிறுமூளை, தண்டுவடம், நடுமூளை மற்றும் பெருமூளை ஆகியவற்றுக்கிடையே சமிக்ஞைகளை கடத்தும் மையமாக செயல்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபான்ஸு. முகுளத்தில் அடங்கியுள்ள மையங்களில் அல்லாதவை எது? ஆன்சர் வந்து தன்னிச்சையாக செயல்களை கட்டுப்படுத்தும் மையம். உமிழ்நீர் சுரப்பது மற்றும் வாந்தி எடுத்தல் ஆகியவற்றை ஒழுங்குபடுத்துவது எது பார்த்தீங்கன்னா முகுளம். மூளையில் உண்டாகக்கூடிய மிக மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். தண்டுவடத்தினுடைய சாம்பல் நிற பகுதியானது ஆங்கில எழுத்தான எந்த எழுத்து போன்று அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து ஹெச். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஒன்று பார்த்தீங்கன்னா மூளையானது சிறப்பு திரவத்தினுள் மிதந்த நிலையில் காணப்படுகிறது. திடீர் அதிர்வுகளின் போது மூளை பாதிப்படையாமல் பாதுகாக்கிறது. ஆன்சர் வந்து கூற்று ஒன்று கமா ரெண்டு சரி. மனிதர்களின் மூளையிலிருந்து கபால டேஷ் ந கபால நரம்புகள் உருவாகின்றன. ஆன்சர் வந்து பனிரெண்டு இணை. தண்டு வடத்திலிருந்து டேஷ் தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன. ஆன்சர் வந்து முப்பத்தி ஒரு இணை. தானியங்கு நரம்பு மண்டலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து உள்ளுறுப்பு நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.